எல்லோருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ராஜன். சரி, இப்போ இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த கிளா இது மீட்டிங் கண்டக்ட் பண்ண ஒரு பேர் மிஸ்டர் சந்திரா. அவர் Academy Of Water Science நிறுவனத்தார். இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த ட்ரைனிங் கோர்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடியே அவருக்கு வாட்டர் ஃபீல்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நான் கூட இந்த கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அவரோடது. இதுக்கப்புறம் இவர் எல்லா டாபிக், இண்டஸ்ட்ரியல் ஆர்ஓ, சாஃப்ட்னர், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் கவர் பண்ணிடுவார். இந்த ட்ரைனிங் பீரியட்ல உங்களுக்கு எது இருந்தாலும் கவர் பண்ணி ஒன் இயர் சப்போர்ட் இருக்குது அதில். இது இல்லாமல் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. குரூப்ல உங்களுக்கு எந்த ஒரு கொஸ்டின்ஸ் இருந்தாலும் போட்டால் இமீடியட் ரிப்ளை வந்துடும். யாராவது தவறாக கொடுத்தா கூட அவர் வந்து அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு. நான் எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்லுவேன், இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். அதனால தைரியமா நீங்க ஜாயின் பண்ணலாம். இதுதான் அகாடமி வாட்டர் சயின்ஸ் பத்தி பொறுத்தளவுக்கு ஒரு ரெப்யூட்டட் ஆர்கனைசேஷன். இவ வெளியே இருந்தெல்லாம் ஆள் வந்து படிக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்தெல்லாம், இங்கே இல்லை வெளிநாட்டுல இருந்து கூட வந்து படிக்கிறாங்க. தாராளமாக நீங்க படிக்கலாம். யாருக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் இப்போ கேட்கலாம் சார். உங்களுக்கு இங்கிலீஷில் பேச முடியாட்டி எங்களுக்கு நான் வேணா அவர்கிட்ட கன்வே பண்ணிக்கிறேன். தாராளமாக கேட்கலாம்.